ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல் எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் என்றார்கள். ஒரு வைராக்கியமான ஒரு பிடிவாதமான ஒரு வார்த்தை. எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு ராஜா வேணும்னு சொல்லி சாமுவேல்கிட்ட முறையிட்டாங்க. சாமுவேல் கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். அப்போது கர்த்தர் வந்து சில காரியங்களை வந்து சொல்கிறார். அவங்க ஒன்றையே தள்ளிட்டாங்கன்னு நினைக்காத, என்னைத்தான் தள்ளினார்கள் அப்படின்னு சொல்லி அதையும் வந்து இந்த ஜனங்கள்கிட்ட வந்து சாமுவேல் வந்து சொல்கிறார். இப்படிலாம் ஆண்டவர் வருத்தப்படக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க, ஆண்டவருடைய ஆரிய ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயலை செய்கிறீங்க. ஆனால் அவங்களாம் அதெல்லாம் கேட்கல. கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு ராஜா இருந்து தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு காரியத்தை ஆண்டவர் சொன்னதை வந்து சாமுவேல் வந்து இங்கே சொல்கிறார். ஆண்டவர் இப்படி சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த சொன்னார். அது என்ன அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்குன்னு சொல்லி ஒரு ராஜாவை நீங்கள் நியமித்தா அதனால் நீங்கள் படக்கூடிய கஷ்டங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத ஆண்டவர் வந்து சாமுவேல் மூலமாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெளிவாக சொல்கிறார். உங்களுக்கு ஒரு ராஜா, ஒரு தனியாக ஒரு மனித மனித இனத்திலேருந்து ராஜாவை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா, உங்களுக்குள்ளே ஒரு ராஜாவை நீங்கள் தேர்ந்தெடுத்தால் அந்த ராஜா மூலமாக, அந்த மனிதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய ஏராளமான பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. அது என்னென்ன உங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும், என்னென்ன போராட்டம் வரும், எப்படிலாம் நீங்கள் கஷ்டப்பட போகிறீங்க, எல்லாவற்றையும் தெளிவாக வந்து சாமுவேல் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டால் அப்படியே வந்து சொல்கிறார். அது என்ன அப்படின்னா, முக்கியமாக அதில் சொல்லப்பட்ட காரியம் என்ன அப்படின்னா, உங்களுடைய குமாரர் அவங்க எப்படி நடத்தப்படுவாங்க, அவங்க எப்படிலாம் நடத்தப்படுவாங்க அப்படிங்கிறத சொல்கிறார். உங்களுடைய குமாரத்திகள் அவங்க எப்படி நடத்தப்படுவாங்க அதையும் வந்து அவர் தெளிவாக வந்து அவர் சொல்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுடைய விளைவில், உங்கள் வயலில் விளையிறத முழுசாக நீங்கள் வந்து அனுபவிக்க முடியாது. அதில் பல பங்கை வந்து ராஜா வந்து தனக்குன்னு சொல்லி அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து நிச்சயமாக அது வரும். உங்களுக்கு உள்ளதை ராஜா வந்து எடுத்துக்கொள்வார். எதெல்லாம் எடுத்துக்கிடுவார்? தானியங்களெல்லாம் எடுத்துக்கிடுவார். நீங்கள் பயிர் செய்கிறதெல்லாம் அவர் எடுத்துக்கிடுவார். உங்களுடைய வேலைக்காரரை கூட எடுத்துடுவார். அதில் கூட அதை விட முக்கியமாக உங்களில் திறமையுள்ள வாலிபர்கள் யாராவது இருந்தால் அவங்களையும் எடுத்துக்கிடுவார். இந்த ராஜா வந்து இதெல்லாம் செய்வார். குமாரரை கடுமையாக வேலை கொடுப்பார். குமாரத்திகளுக்கு ரொம்ப ஒரு மோசமான வேலைகளை தான் அவங்கள செய்யும்படியாக வைப்பார். வேலைக்காரரை கூட எடுத்துருவார். உங்களுக்கு உள்ளதெல்லாம் அவர் எடுத்துக்கிடுவார். தானியம் விளையிறது எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிடுவார். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஆடுகள் அதில் கூட நீங்கள் பத்தில் ஒரு பங்கை நீங்கள் வந்து அந்த ராஜாவுக்கு கொடுக்கத்தான் செய்யணும், கொடுத்து ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்படிலாம் கஷ்டம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் கஷ்டம் பின்னால் வரும், அதனால் நீங்கள் தயவுசெய்து இந்த உங்களுக்குன்னு ஒரு ராஜா வேணும் அப்படிங்கிற அந்த இதை வந்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்ட பிறகு கடைசியாக ஒரு காரியத்தை, முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஒருவேளை ராஜா வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அடம் பிடிச்சி வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம், ஏன்னா நீங்கள் ஆண்டோடைய வார்த்தை நீங்கள் கேட்கலல்ல, அதனால் அந்த சமயத்தில் அந்த ராஜாவினால் உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் வரும், ரொம்ப துன்பம் வரும். அப்படிப்பட்ட துன்பமான நேரத்தில், கஷ்டமான நேரத்தில் என்னை நோக்கி அவர்கள் முறையிடுவார்கள். அப்படி முறையிடும்போது நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அதையும் சாமுவேல் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்கிறார், நீங்கள் வந்து இந்த ராஜா மூலமாக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட போகிறீங்க, ரொம்ப உங்களுக்கு தொந்தரவு வரும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் வந்து உங்கள் இஷ்டத்துக்கு செஞ்சதுனால நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீங்க, கதறுவீங்க. ஆனால் ஆண்டவர் வந்து உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்கள் அவருக்கு பிரியமாக நடக்கலைல்ல, அதனால் அவர் செவி கொடுக்க மாட்டார். அதனால் அவருக்கு பிரியமாக நடக்க பாருங்கள், அப்போ தான் ஆண்டவர் உங்களுக்கு செவி கொடுக்க முடியும்னு சொல்லி சாமுவேல் தன்னுடைய காரியங்கள்லாம் அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் ஒரு ராஜா வந்தால் எவ்வளோ கஷ்டம் இருக்கும், எவ்வளோ துன்பம் இருக்கும், அதெல்லாம் சரி, அதையாவது அனுபவித்தாலும் பரவாயில்ல, ஆனால் கர்த்தர் கூட விலகிடுவாராம், அவர் நம்ம சொன்னதை கேட்க மாட்டார். இதெல்லாம் சொன்ன பிறகும் அவங்க சொன்னாங்க, அவங்க சாமுவேல் சொன்னதை கேட்கறதுக்கு மனதில்லாமல் போனார்கள். அவருடைய நல்ல ஒரு ஆலோசனையை கேட்பதற்கு மனதில்லாமல் போனார்கள். கர்த்தர் கர்த்தர் மூலமாக தான் அந்த வார்த்தை வந்துச்சு. அப்போ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு இஷ்டமில்லாமல் போயிட்டாங்க. அதனால தான் பிடிவாதமாக சொன்னாங்க, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும், அது வேணும், கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் செய்யணும் அது ரொம்ப கண்டிப்பாக அவங்க வந்து கேட்டாங்க. பார்த்திங்கன்னா அந்த அடம் பிடிச்சி ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க. அதனால தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் செவி கொடுத்தா நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக நேரத்தில் ஊழியக்காரங்க மூலமாக இருக்கலாம், வேத புஸ்தகத்தின் மூலமாக இருக்கலாம், ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் நம்ம கூட நேரடியாக பேசலாம். ஏதோ ஒரு ஆலோசனை ஆண்டவர் நம்ம கொடுக்குறார். இது செய்யாத, இதை செய், நீ செய்கிறது சரியில்லை, நீ போகிறது சரியில்லை சொல்கிறார். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, நீங்கள் வலதுபுறமாவது இடதுபுறமாவது சாயும்போது வழி இதுவே என்று சொல்லப்படுகின்ற கர்த்தருடைய சத்தத்தை கேட்பீர்கள். நம்ம வந்து ஒரு வேளை வழி விலகிட்டோம்னு வைங்களேன், நேராக தான் போகிறோம். ஒரு வேளை நம்ம வந்து நம்ம நல்ல வழியில் போகிறோம் நம்ம நினைக்கிறோம், நம்ம போகிற வழியெல்லாம் நல்ல வழி தான், நம்ம செய்கிறதெல்லாம் சரிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில நேரங்களில் நம்மளை அறியாமல் ஒரு வேளை வலதுபுறமோ அல்லது இடதுபுறமோ நம்ம சாயும் போது இது நல்ல வழி கிடையாது, இதுதான் வழின்னு சொல்லி நமக்கு நல்ல வழியை காட்டுற ஆண்டவருடைய சத்தத்தை நம்ம கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த சத்தத்துக்கு செவி கொடுத்தா தான் நமக்கு நல்லது. அப்படி செவி கொடுக்காமல் நம்ம இஷ்டத்துக்கு படி வாழும்போது கர்த்தர் தன்னுடைய செவியை அவர் மறைத்து கொள்வார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தா தான் நம்ம சத்தத்துக்கு ஆண்டவர் செவி கொடுப்பார். நம்ம செவி கொடுக்கலன்னா அவரும் தன்னுடைய செவியை வந்து மறைத்து கொள்வார். அதை நம்ம இங்கே பார்க்குறோம். அதை தான் சாமியாரும் தெளிவாக சொல்கிறாரு. ஆனால் அவங்க அடம்பிடிச்சாங்க. ஒருவேளை நம்மளை வாழ்க்கையில் யோசித்து பார்ப்போம், சில காரியங்களை நம்ம அடம்பிடிச்சு ஆண்டவர்கிட்ட கேட்கும்போது அதை அவர் கொடுத்து விடுவார்.
பிடிவாதம் ஆண்டவர்கிட்ட இதுதான் வேணும்னு கேட்கும்போது அதை நமக்கு தந்து விடுவார். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. இளைய குமாரன் சொத்தை போய் கேட்கும்போது அப்பா எதுவுமே சொல்லலை, பிடிவாதமாக எனக்கு வேணும்னு கேட்டவுடனே பிரித்து கொடுத்துட்டாருன்னு நம்ம பார்க்குறோம். இப்படி ஆண்டோட நம்ம பிடிவாதமாக அடம்பிடிச்சு நிறைய காரியங்களை வாங்க முடியும். ஆனால் ஆண்டோடைய மகிமையை நாம் இழந்து விடுவோம், ஆண்டோடைய பிரசன்னத்தை நம்ம இழந்துடுவோம், ஆண்டு நம்ம கூட இருக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுவோம். நம்ம எப்படி இருக்கோம் யோசித்து பார்ப்போம். ஒரு ஆண்டோட சித்தத்தை அறிந்து ஆண்டவர் நம்ம சித்தத்தின்படி செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கேட்கணும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட பாருங்கள், கெத்செமனே தோட்டத்தில் அந்த லெந்து காலத்தில் நம்ம தியானிக்கிறோம் இல்லையா, கெத்செமனே தோட்டத்தில் போய் அவர் ரத்த, அதாவது வேர் வந்து ரத்தத்தின் பெருந்துளிகளாக விழுந்துச்சான். அவர் ஜெபம் பண்ணுறாரு, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும்னு சொல்லிட்டு, ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்யும், உன் சித்தம் இருந்தால் இது நடக்கட்டும், இல்லைன்னா வேண்டாம். அவனுடைய சித்தம். பவுலப்போஸ்தலன் கூட சொல்கிறாரு, நம்ம ஏதாவது பேசும்போது சொல்லணுமா, கர்த்தருக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் இன்னினதே நம்ம செய்வோம்னு சொல்லி சொல்லணும். எந்த விஷயமானாலும் கர்த்தருடைய சித்தத்திற்கு அப்படி விருப்பத்துக்கு நம்ம விட்டு கொடுத்தோம் அப்படின்னா அந்த விருப்பத்தையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். அதில் வந்து துன்பம் இருக்காது. ஆண்டவருடைய சித்தம் நிறைவேறுச்சுன்னா அதில் துன்பம் இருக்காது, அதில் துயரம் இருக்காது, கண்ணீர் வேதனை இருக்காது. கர்த்தரும் நம்ம கூடவே இருப்பார், நம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கொண்டே இருப்பார். ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செய்யும்போது நம்ம இஷ்டத்துக்கு ஆண்டவரை அடம்பிடிச்சு கண்டிப்பாக பண்ணி நம்ம வாங்கும்போது அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்காது, ஒரு க துன்பம் தான் இருக்கும். அதில் எல்லா விதமான கவலைகளும் கஷ்டங்களும் தான் நமக்கு வந்து சேரும். கர்த்தர் நம்மை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி தான் நிற்பார். நம்ம முடிவெடுப்போம், கர்த்தருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து நாம் சில காரியங்களை கேட்க போகிறோமா, இல்லை அடம்பிடிச்சு இதுதான் வேணும்னு சொல்லி வைராக்கியமாக கேட்க போகிறோமா? எப்படி கேட்டாலும் கர்த்தர் தருவார். ஆனால் சித்தத்தின்படி கேட்டால் அதில் ஆசீர்வாதம் உண்டு. அடம்பிடிச்சு கேட்டால் அதில் ஒரு ஆண்டோடைய விலகி செல்லக்கூடிய காரியம்தான் உண்டு. யோசித்து பார்ப்போம், அர்ப்பணிப்போம். நல்ல பிதாவே, என்னுடைய ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடம்பிடித்து பிடிவாதமாக எங்களுக்கு ராஜா இருக்கத்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டாங்க. ஆனால் நீ சொன்னீர் ஆண்டவரே, நான் செவி கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி. ஒரு வேளை கர்த்தாவே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையில் உம்முடைய சித்தத்தை உம்முடைய சித்தத்தின்படி கேட்டாலும் எங்களுக்கு தருவீர், சில நேரங்கள் அடம்பிடித்து கேட்டாலும் தருவீர் ஆண்டவரே. ஆனால் உம்முடைய சித்தத்தின்படி நாங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதுதான் எங்களுக்கு அது ஆசீர்வாதமாக ஒரு சமாதானத்தை கொடுக்கிறதா இருக்கும். அடம்பிடித்து வாங்குறது எங்களுக்கு தொந்தரவாகவே இருக்கும் ஆண்டவரே. எங்களை அர்ப்பணிக்கிறோம். உம்முடைய சித்தம் எதுவோ அதன்படி நாங்கள் செய்வதற்கு, உம்முடைய சித்தமில்லாத காரியத்தை விட்டு விடுவதற்கு கிருபை செய்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.